அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்ட அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அனைத்துமே ஒரு மாயை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் உண்மை இதுதான். நீங்கள் வணங்குற சிறு குறு பெரும் தெய்வங்கள் அனைத்து கடவுளர்களுமே ஒரு காலத்தில் தாயின் வயிற்றில் பிறந்து தனக்குள் இருக்கின்ற இறைத்தன்மையை உணர்ந்த மனிதர்களாக பிறந்தவர்களே. இந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் அவங்கள கடவுளாக வணங்குறது சரி, அவங்க யாரை கடவுளாக வணங்கி அந்த நிலையை அடைஞ்சாங்க? அவர்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அவரே இறைவன், அவரே சிவம். சிவம் வேறு, சிவன் வேறு. இந்த உண்மைத்தன்மையை வெளிப்படுத்திய சிதம்பரம் ராமலிங்க வள்ளலார் அவர்களுக்கு எனது ஆத்ம வணக்கத்தை நான் பல கோடி முறையாக சொல்லி வணங்கிக்கிறேன். ஏன்னா அவர் ஒருத்தர் மட்டும்தான் இவை அனைத்திற்கும் மேலான ஒரு சக்தி இருக்கின்றது. அவை உங்களுக்குள் ஜோதியாக இருக்கின்றது. அது மூலமாகத்தான் நீங்கள் இறைத்தன்மையை அடைய முடியும் என்ற உண்மை தத்துவத்தை வெளிப்படுத்திய ஒரே மகான் அவர்தான். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நமக்கு ஏற்படுகின்ற இன்ப துன்பங்கள் அனைத்திற்குமே நாம் செய்கின்ற செயல்களால் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் எந்த கடவுளை வணங்கினாலும் சரி, அவர் அவர்கள் அனைவருமே உங்களுக்கு துணை நிற்பார்களே தவிர உங்களை இந்த பிறவி நிலையிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கு உங்களுக்குள் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தவிர வேறு யாராலும் முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் மெய்யியல் தத்துவம் கூட. நான் சொல்வது ஒரு சில பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் உண்மை இதுதான். சரி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நாம் தூங்கி எழுந்ததுலேருந்து இரவு தூங்க போகும் முன் வரைக்கும் எத்தனையோ பேர்கிட்ட பேசுகிறோம். சரி, இதெல்லாம் நம்ம எதுக்காக பண்ணுறோம்? நம்மளை பேச வைக்கிறது எது? கேட்க வைக்கிறது எது? பார்க்க வைக்கிறது எது? நுகர வைக்கிறது? இந்த உடல் சம்பந்தப்பட்ட, இந்த உலக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு சக்தி எதுன்னு என்னைக்காவது நீங்கள் சிந்திச்சிருக்கீங்களா? அதுதான் உங்களுடைய ஆத்மா. ஒரு ஆன்மா ஒரு உடலை தேர்ந்தெடுப்பது எதற்காக தெரியுமா? தன்னுடைய பக்குவ நிலையை மேலும் மேலும் வளர்த்தி கொள்வதற்காக. அதற்காகத்தான் இந்த பூமிக்கு நாம் மனிதனாக பிறந்திருக்கின்றோம். அந்த புரிதல் கூட இல்லாமல் நம்ம இந்த உலக வாழ்க்கை தான் உண்மை மெய் என்று நினைத்து இந்த பொய்யான மாயையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வரணுன்னா உங் இது எல்லாத்துக்கும் மூல காரணமான உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தவிர வேறு யாராலையும் முடியாது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் சரி, தினமும் தூங்கி எழும்போது, தூங்குவதற்கு முன்னும் ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடி உங்களுடைய புருவ மத்தியை கவனிங்க. அதுவே போதுமானது. நீங்கள் உங்களை கவனிக்க கவனிக்க உங்களுக்குள் இருக்கின்ற இறைத்தன்மை வெளிப்படும். இதுவே உண்மைத்தன்மையை புரிந்து கொள்வதற்கான ஒரு வழி. இதை தவிர வேறு எதுவும் சரியாகாது. மெய்யியல் தத்துவத்தை நம்புங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிறவியின் ரகசியத்தை புரிஞ்சுக்குவீங்க. நன்றி.